சார், நீங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மேடை பேச்சில் கலந்து கொள்ள இருந்தாலும் சரி, இல்லை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இருந்தாலும் சரி, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காவல்துறை உங்களை வந்துட்டு ஹவுஸ் அரெஸ்ட் செய்யக்கூடிய காட்சிகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. சமீபத்தில் மதுரை கள்ளழகர் திருவிழா கூட பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ளக்கூடாது, மத நல்லிணக்கத்தை பிரச்சனை ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காவல்துறை உங்களை கைது செய்யப்பட்டுச்சு. தொடர்ச்சியாக அப்படி நடக்க காரணம் என்ன சார்?
திமுகவிற்கு தலித் சமூகத்தினுடைய வாக்குகளும் சிறுபான்மை சமூகத்தின் வாக்குகளும் ஒவ்வொரு முறை அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான மிகப்பெரிய ஆயுதமாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ இது மாதிரியான வாக்கு வங்கியை சிதைப்பதற்கு அல்லது உடைப்பதற்கு வேறு கட்சியிலிருந்து தலைவர்கள் உருவானால் ஒன்று அந்த தலைவர்களை இவங்க விலைக்கு வாங்கிடுவாங்க, அல்லது அந்த தலைவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்களை வைத்தே அந்த தலைவர்களை அவர்களுடைய செயல்பாடுகளை முடக்குவதற்கான வேலை பார்ப்பாங்க. இதை நம்ம இயல்பாக பார்க்குறோம். நீங்க பாருங்க, காங்கிரஸ் கட்சியிலேயோ அல்லது இன்ன பிற கட்சிகள், அது அதிமுகவாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் அதுல தலித் சமூகத்திற்கான ஒரு தலைவர், பட்டியல் சமூகத்திற்கான ஒரு மிகப்பெரிய தலைவர் யாராவது இருக்கிறாங்களா? இருக்கவே மாட்டாங்க. திமுகவை சார்ந்து அண்டி பிழைக்கிற thirumavalavan ஐ ஒட்டுமொத்த பட்டியல் சமூகத்திற்கான தலைவராக இந்த தமிழகம் முழுக்க தூக்கி கொண்டாடக்கூடிய ஊடகங்களை பார்க்கிறோம். அதனுடைய முக்கியமான கூட்டணிகள் இருக்கிற அத்தனையுமே திமுக அப்படின்னா குறிப்பா அது thirumavalavan உக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கும் என்ற அந்த பாணியை பார்க்கிறோம். ஆனா பிற கட்சிகள், எந்த கட்சிகள் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு தலித் சமூகத்தினுடைய தலைவரா பிம்பப்படுத்துவதற்கு பெரிய வாய்ப்பு இல்லாம போயிடும். ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களா இருக்கட்டும், மரியாதைக்குரிய அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பட்டியல் சமூகத்தினுடைய தலைவர்களாக இருந்தும் கூட ஊடகங்கள்ல பெருசா அவர்கள் பிம்பப்படுத்துவதோ இல்லை அவர்கள் அது சம்பந்தமான பொதுக்கூட்டங்களோ கூட்டங்களோ நடத்தினா அதை மக்கள் மத்தியில் வெளிப்படுவதாக காட்டுவதோ இருக்கவே இருக்காது. ஏன்னா இது திமுக செய்யற ஒரு மிகப்பெரிய அஜெண்டா என்னன்னா, தலித் சமூகம் என்றால் திமுகவோடு இருக்கும் அல்லது திமுக கூட்டணியில் யார் இருக்கிறார்களோ அவர்களோடு இருக்கும். இப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டா ஏறக்குறைய ஒரு 18% வாக்குகளை அவர்கள் வென்றெடுத்துடலாம். அதே மாதிரி பாருங்க, நீங்க சிறுபான்மை சமூகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா திரு எஸ்ரா சற்குணம் அவர்களா இருக்கட்டும், அல்லது ஜவாஹிருல்லாவா இருக்கட்டும், அல்லது ஆளூர் ஷானவாசா இருக்கட்டும், இவர்களை எல்லாம் வந்து இஸ்லாமிய சமூகத்தின் பிரதிநிதியா திமுக காட்டும். இவர்கள்லாம் வந்து தலைவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள்லாம் யார் கூட இருக்கிறாங்க? திமுக கூட இருக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் நீங்க எதிர்த்தரப்புல பாருங்க, அதிமுகவில் ஒரு திரு அன்வர் ராஜா இருக்கிறார் அப்படின்னா அவர் ஒரு பெரிய தலைவராக பார்க்க மாட்டாங்க. அவர் ஒரு பாராளுமன்றத்தின் உறுப்பினராக இருந்தார். ஒரு சமூகத்தின் அடையாளமா அவரை காட்ட மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கங்க, கடந்த காலத்துல ஒரு பெரிய சமூகத்தின் அடையாளமா ஒரு லீடர்ஷிப்பா அது இது முன்னால நான் பார்க்கல. இப்ப இப்படிலாம் இருக்கிறது எதனாலன்னா திமுக அப்படி ஒரு செட் பண்றாங்க. நாங்க தான் சிறுபான்மை சமூகத்தின் தலைவர்களை மதிக்கிறோம், சிறுபான்மை சமூகத்தின் தலைவர்கள் எல்லாம் எங்க கூட தான் இருக்கிறாங்க. அது முஸ்லீம் லீக்கா இருக்கட்டும், மனிதநேய மக்கள் கட்சியா இருக்கட்டும், அல்லது விடுதலை சிறுத்தையில் இருக்கிற தலைவர்கள் இஸ்லாமியர்களா இருக்கட்டும், எல்லாரும் எங்க கூட இருக்கிறாங்க. எதிர்த்தரப்புல யாரும் தலைவர்கள் இஸ்லாமியர்களாக கிடையாது. அப்ப சமூகம் யார் பின்னால நிற்கும்? தலைவர்கள் பின்னால் நிற்கும். தலைவர்கள் யாரு கூட இருக்கிறாங்க? திமுகவோடு இருக்கிறாங்க என்று சொல்லி சிறுபான்மை வாக்குகள் ஒரு 15%. இந்த பக்கம் பட்டியல் சமூகத்தினுடைய 18%, சிறுபான்மையினுடைய வாக்கு ஒரு 15%, ஏறக்குறைய ஒரு 32% வாக்குகளை ரொம்ப திறம்பட அவர்கள் கையாளுகிறார்கள். இதுல எப்படி பார்த்தாலும் என்ன வாக்கு சிதறினாலும் ஒரு 25% பட்டியல் சமூகமும் சிறுபான்மை சமூகமும் சேர்ந்து 25% வாக்குகளை மொத்தமாக திமுகவுக்கு வாக்களிக்கும் போது பிற வாக்குகள் குறைவாக வந்தாலும் அல்லது இவர்கள் ஊழல் ஆட்சி செய்கிறார்கள், இவர்கள் மக்களுடைய வரிப்பணத்தை திருடுகிறார்கள் என்ற அந்த வெறுப்பு நிறைய மக்களிடத்தில் இருந்தாலும் அவர்கள் வாக்களிக்காவிட்டாலும் இந்த குறைந்த வாக்குகளும் ஆல்ரெடி இருக்கிற சிறுபான்மை சமூகமும் பட்டியல் சமூகத்தினுடைய 25% வாக்குகளும் இணைந்து விட்டால் ஆட்சிக்கு வந்து விடுகிறார்கள். இதுதான் திமுகவுடைய பலமே தவிர இந்த பலத்தை அடித்து நொறுக்குவதற்கு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில இஸ்லாமியர்களுடைய அடையாளத்தோடு இஸ்லாமியர்களின் தலைவனாக, குறிப்பா சொல்லணும்னா சிறுபான்மை சமூகத்தினுடைய பிரதிநிதியாக தேசிய செயலாளர் என்ற மிக முக்கிய பொறுப்பை வழங்கி தென்னிந்தியா முழுக்க உள்ள சிறுபான்மை மக்களுடைய அத்துணை பிரச்சனைகளுக்கும் என்னை முன்னிறுத்தி அதற்கான தீர்வுக்காக பெரிய அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு இடத்தை தந்து அதன் மூலம் தமிழகம் முழுக்க குக்கிராமங்கள் வரைக்கும் இன்றைக்கு நான் போய் சேர்ந்திருக்கிறேன். இதை எப்படி திமுகவால் ஏற்றுக்கொள்ள முடியும்? தனக்கு எதிரணியில் உள்ளவர்கள்ல இஸ்லாமிய அடையாளமோ தலைவர்களோ இருக்கக்கூடாது என்று நினைக்கிறவங்க இஸ்லாமிய அடையாளத்தோடு இஸ்லாமிய நம்பிக்கையை சுமந்து கொண்டு பாஜக மேடைகளில் கூட நபிகள் நாயகத்தை பற்றியும் இஸ்லாமிய நம்பிக்கைகளை பற்றியும் திருக்குர்ஆனுடைய வசனங்களையும் பேசும் பொழுது இஸ்லாமிய மக்கள்லாம் வியந்து பார்க்கிறாங்க. ஓ, பாரதிய ஜனதா கட்சியில் இதெல்லாம் சாத்தியமா? இவ்வளவு இஸ்லாமியர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குமா? இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்களையும் அந்த மேடைகளில் பேச முடியுமா? இன்னும் சொல்ல போனால் பாங்கு சத்தம் வரும். நாம் பல இடங்கள்ல மேடைகளில் பேசும் பொழுது அந்த நேரத்தில் நான் பாங்கு சொன்னால் அதற்கு மறுமொழி சொல்லணும், இஸ்லாமிய நம்பிக்கை, நான் நிறுத்திடுவேன் நான் பேசும் பொழுது. அப்ப என்ன ஆகும்னா அந்த மக்கள் எல்லோரும் அமைதியா இருப்பாங்க. அந்த பாங்கு சத்தம் முடிந்த பிறகு, ஒலி முடிந்த பிறகு நான் எழுந்து என்னுடைய பேச்சை துவங்குவேன். இதை பார்க்கிற இஸ்லாமியர்களுக்கெல்லாம் என்ன இது திமுகவில் கூட இப்படி கிடையாது, அவங்க பாட்டுக்கு மீட்டிங் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இதே ஜவாஹிருல்லா பாங்கு ஒலி கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது அவர் பேசிக்கிட்டே தான் இருந்தார். ஒரு கட்டத்துல திரு ஸ்டாலின் அவர்கள் போய் சொன்னார் ஆளை விட்டு, எப்ப அங்க பாங்கு சத்தம் வேற ஏதாவது இஸ்லாமியர்கள் தப்பா நினைத்துக் கொள்ள போகிறார்கள். இதுதான் லட்சணம். இஸ்லாமியர்களாக திமுகவில் இருந்தா அவர்கள் இஸ்லாமிய நம்பிக்கை கூட மறந்து செயல்படுவார்கள். ஆனா பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சின்னு இவங்க பிரச்சாரம் பண்றாங்கல்ல, அது பொய் என்பதை நான் நடவடிக்கையில நிரூபிச்சு காட்டுறேன். அப்படி அந்த நிகழ்வு முடியும் பொழுது மக்கள் அமைதியா இருக்கிறாங்க, அதை வரவேற்கிறாங்க. அதை தாண்டி எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பல கூட்டங்கள்ல கலந்து கொண்டிருக்கும் பொழுது இது மாதிரி பாங்கு சத்தம் கேட்டு அமைதியா அடுத்த 3 நிமிஷம் பேச மாட்டார். இது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய ஒரு நல்ல செய்தி இஸ்லாமியர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் நாங்க. இப்படி ஒரு தலைவரை பார்க்கும் பொழுது இவர் என்ன பாரதிய ஜனதா கட்சின்னாவே இதெல்லாம் எதிரானதுன்னு நினைச்சோம், இவர் அமைதியா இருக்கிறாருன்னா மக்கள்லாம் அமைதியா இருக்கிறாங்க. அப்போ இஸ்லாமியர்கள் இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வை பார்த்து பாஜகவுக்கு போயிட்டா, இஸ்லாமியர்களுடைய ஒட்டுமொத்த தலைவராக திரு வேலூர் இப்ராஹிமை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் என்ன பண்றது? அப்ப அதை தடுக்கணும். அதே மாதிரி நான் விரும்புறேன், பாரதிய ஜனதா கட்சியில தலித் சமூகத்திற்கும் இப்படி ஒரு தலைவர் வரணும் அப்படின்னு. ஆனா என்ன காரணமும் இதுவரை பெரிய அளவிற்கு அது எமர்ஜ் ஆகலை என்பது எனக்குமே அந்த வருத்தம் இருக்கிறது. அப்படி ஆகணும். பாரதிய ஜனதா கட்சியில pattiyal சமூகத்திற்கான மிகப்பெரிய தலைவர்களும் சிறுபான்மை சமூகத்திற்கான தலைவர்களும் உருவாகக்கூடிய இந்த சூழல் அதிகபட்சமாக ஆகும் பொழுது திமுக சிதறும், அவருடைய வாக்கு வங்கி சிதறும். இதுதான் அடிப்படை தமிழகத்துல ஆட்சி மாற்றத்துக்கான அடிப்படையை நான் பார்க்கிறேன். அப்ப அந்த வேலையை நான் கடுமையா செய்யும் பொழுது இஸ்லாமியரிடத்துல, கிறிஸ்துவரிடத்துல பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய நல்லாட்சியில் என்னவெல்லாம் நடந்திருக்குன்னு கொண்டு போய் நலத்திட்டங்களை சேர்க்கும் பொழுது மக்கள் தன்னெழுச்சியாக சிறுபான்மை மக்கள் பாஜகவை ஆதரிக்கக்கூடிய ஒரு சூழல் வருதுன்னா இதை திமுக அடக்குமுறை செய்யணும். அவங்க 2 ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்க. முதலாவது ஆயுதம் என்ன? இயல்பாக இருக்கிற இந்த அடிப்படைவாத சக்திகள், பயங்கரவாத சக்திகள், அவர்களெல்லாம் ஊக்குவித்து மறைமுகமாக தாக்குதல் நடத்துவது, என் மீது, என்னுடைய கார்களை உடைப்பது, என் மீது கத்தி குத்து போன்ற பல சம்பவங்களை நிகழ்த்துவது. அதையெல்லாம் அடுத்த கட்டம் தாண்டி வரும் பொழுது காவல்துறையினுடைய பாதுகாப்பு இருக்கிறது. இனிமேல் நேரடியாக தாக்கினால் காவல்துறைக்கு பெரிய அளவுக்கு தலைகுனிவு ஏற்படும். காவல்துறையை வச்சுக்கிட்டே பல தாக்குதல் நடந்துருச்சு. இனிமேலும் அது நடந்தால் காவல்துறைக்கு அசிங்கமாயிரும் என்பதனால காவல்துறையை வைத்து நெருக்கடி கொடுத்தா என்னன்னு அடுத்த கட்டத்துக்கு இந்த திமுக ஆட்சியில் முடிவு செய்துதான் எங்கு போனாலும் சிறை. நீங்க பாருங்க, மசூதிக்கு போவேன் அனுமதிக்க மாட்டாங்க, சிறை. அதே மாதிரி தர்காவுக்கு போவேன் அனுமதிக்க மாட்டாங்க, மீறி போனால் சிறை. அதே மாதிரி நீங்க பார்த்தீர்கள் என்றால் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவதற்கு போனா அனுமதிக்க மாட்டாங்க, சிறை. அதே போன்று திருப்பரங்குன்றம் முருகனுடைய அந்த திருக்கோவிலுக்கும் தர்காவிற்கும் நான் போகிறேன் நல்லிணக்கத்திற்காகனா சிறை. ஏன் இதை பண்றாங்க? ஒரே விஷயம்தான், இதை செய்தால் ஒரு நல்லிணக்கத்திற்கான அடையாளமா அப்துல் கலாம் ஐயாவை எப்படி பெரும்பான்மை இந்து மக்களும் சில இஸ்லாமிய அமைப்புகளுமே புகழக்கூடிய சூழல்ல இன்னைக்கு உருவாகி இருக்கிறார்களோ, அப்படி ஒரு சூழல் வேலூர் இப்ராஹிமுக்கு வந்துட்டா அது பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக அதை எடுத்துக்கொண்டால் அந்த வாய்ப்பை அப்புறம் திமுகவுக்கு பெரிய வேலையே இல்லை. இனி அவர்கள் மத நல்லிணக்கம் பேச முடியாது, சமூக நீதி பேச முடியாது, சமத்துவம் பேச முடியாது, எதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடும், வேற வழி இல்லை. அப்ப வேலூர் இப்ராஹிம் என்ப ஒரு தலைவர், வேலூர் இப்ராஹிம் என்கிற இஸ்லாமிய அடையாளத்தோடு பாரதிய ஜனதா கட்சியில வளர்ந்து வரக்கூடிய இவரை எப்படியாவது நெருக்கடி கொடுக்கணும், அதை காவல்துறையின் மூலமா செய்யணும்ட்டு காவல்துறையை தன்னுடைய ஏவல் துறையாக மாற்றி எங்கு பார்த்தாலும் கைது, முன்னெச்சரிக்கை கைது என்றே என்று ஒரு 150 முறையை நான் தாண்டிட்டேன். இது தமிழகத்தில் எனக்கு தெரிஞ்சு வேற யாருக்கும் இவ்வளவு பெரிய நெருக்கடி இருக்காது. ஆனாலும் மீண்டும் மீண்டும் அந்த வழிகளை, அந்த வேதனைகளை தாண்டி நான் களத்தில் நிற்பதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சி என்பது அனைத்து மதங்களை மதிப்பதோடு அனைத்து மதத்தின் மக்களையும் தேசத்தின் வளர்ச்சிக்காக ஒன்றுபட்ட பாரதத்தை உன்னதமான பாரதத்தை, வளர்ச்சி மிகுந்த பாரதத்தை, உலகின் குருவாக பாரதத்தை உருவாக்குவதற்கு இணைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு பயணிக்கக்கூடிய அந்த மாற்றத்தை இஸ்லாமியர்களும் உணர வேண்டும், அவர்களும் கைகோர்க்க வேண்டும், தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டும் என்பதற்குத்தான் அந்த முயற்சி. கள்ளழகர் தரிசனம் என்பதை அவர்கள் தடுத்தார்கள். ஆனால் 2 நாட்களுக்கு பின்னால் மீண்டும் நான் செல்வேன் என்று சொல்லி காவல்துறை அதிகாரிகளிடத்துல பேசிட்டு போகும் பொழுது திரும்பவும் கைது செய்தால் பெரிய மானக்கேடா போயிருமோன்னு சில அதிகாரிகள் நினைத்ததின் அடிப்படையில எனக்கு அந்த வாய்ப்பளித்து எந்த தல்லாக்குளம் பகுதியில கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த இடத்தில் தடுத்தார்களோ அதே தல்லாக்குளம் பகுதியில கள்ளழகரை தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நான் பெற்றேன். மிகப்பெரிய இந்துக்களுடைய வரவேற்பு அதில் இருந்தது. பெரிய ஆச்சரியம். உண்மை சத்தியத்தை சொல்றேன், இஸ்லாமிய மக்கள் புர்கா போட்டுட்டு அங்க நின்றுகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னது பொய்ன்னு அங்க இருக்கிற நீங்க சிசிடிவி வீடியோ பாத்துக்கலாம். இஸ்லாமிய மக்கள் ஆண்கள் நிறைய நின்றுகிட்டு இருந்தாங்க. அப்ப இவ்வளவு பேர் ஒரு நல்லிணக்கத்தை விரும்பும் பொழுது ஏன் திமுக என்னை தடுக்கிறது என்றால் வெளிப்படையாக இது தெரிந்துவிடக் கூடாது. இங்கு இந்துக்களும் இஸ்லாமியர்களும் நல்லிணக்கமாக ஒருவர் இன்னொருத்தருடைய மதத்தை மதித்து நடக்கிற ஒரு நல்லிணக்கம் இருக்கிறது. அதற்கு பாஜக என்றைக்கும் தடை இல்லை என்ற உண்மையை மக்களுக்கு சொல்லக்கூடியவராக velloreibrahim இருக்கிறார். வேலூர் இப்ராஹிமை நசுக்கணும்னு பார்த்தாலும் அது நடக்காது. 2026க்கு பிறகு நிச்சயமாக என்னால் சுதந்திரமாக செயல்பட முடியும். என் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு மிகப்பெரிய நலத்திட்டங்களை, மத்திய அரசினுடைய முன்னேற்றங்களை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று நான் நம்புகிறேன். அந்த ஆட்சி மாற்றத்திற்கு அனைத்து மக்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்று என்னுடைய பணிவான கோரிக்கையை உங்கள் ஊடகத்தின் மூலமாக நான் வைக்கிறேன்.